ஹலோ எவ்ரிஒன், அன்றைக்கி ஒரு நாள் எங்கள் அம்மாச்சி பிரண்டை காட்டிலேருந்து பிடிங்கிட்டு வந்து துவையல் அரைக்கணும்னு வச்சுருந்தாங்க. நான் தூக்கிட்டு வந்துட்டேன். விடுவேனா என்ன? நான் தூக்கிட்டு வந்து நான் துவையல் அரைச்சிக்கிறேன்னு கொண்டு வந்துட்டேன். அண்ட் இது வந்து நம்ம உடம்புக்கு அவ்வளோ ஹெல்த்தி. குழந்தைங்களுக்கு நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம். அண்ட் இது எப்படி க்ளீன் பண்ணணும் அப்படின்னு நான் சொல்கிறேன். இந்த மாதிரி இருக்க அந்த தோலை வந்து உரிச்சிங்கன்னா அது அப்படியே வந்துடும். பட் எவ்வளோ நாள் கம்மியாக தான் இருக்கும். அந்த தோல் இருந்துச்சுன்னா ரொம்ப நாக்கு அரிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அதுக்காக தான் இந்த மாதிரி தோலை நீங்கள் உரிச்சிட்டிங்கன்னா சூப்பராக உறிஞ்சிரும். அதுக்கப்புறம் வந்து பூண்டு, லைட்டாக புளி அண்ட் காஞ்ச மிளகா இதெல்லாம் போட்டு நீங்கள் நல்லா வதக்கணும். இந்த மாதிரி நல்லெண்ணெயில் ஊற்றிட்டு அந்த கலர் சேஞ்ச் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நீங்கள் வதக்குனீங்கன்னா அந்த அந்த அரிக்கிற தன்மை போயிடும். அதனால தான் நம்ம புளியும் அண்ட் பூண்டும் ஆட் பண்ணுறோம். எனக்கு கொஞ்சம் காரம் அதிகமாக வேணும் அப்படின்றனால நான் மூணு காஞ்ச மிளகா வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். நான் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கிட்டேன். நல்லா வதக்கணுன்னா அந்த கலர் சேஞ்ச் ஆகும். ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் மிக்சியில் அரைச்சிட்டேன். அரைச்சதுக்கப்புறம் நான் காமிக்கிறேன் பாருங்கள். அண்ட் இந்த மாதிரி வந்துருச்சு. மிளகா வந்து நம்ம கம்மியாக வச்சோன்னா க்ரீன் கலரில் வரும். நான் மூணு மிளகா வச்சனால எனக்கு இந்த கலரில் வந்துருச்சு. அண்ட் இதை வந்து நீங்கள் நல்லா சுடுசாதத்தில் பிசைஞ்சு நீங்கள் சாப்பிட்லாம். அது இல்லாமல் லைட்டாக தண்ணி ஊற்றி தாளித்து சட் இட்லி, தோசை அது மாதிரி சட்னியாக கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். இதை வந்து விட்டுறாதீங்க, யூஸ் பண்ணி பாருங்க.